ஆனால் அந்த வியூஸ் போகிற வியூஸ் வந்து இடையிலேயே அந்த வியூஸ் வந்து நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க போன ஒரு 10,000 வியூஸ் மாதிரி அன்லிஸ்டடில் இருக்குது. அவங்க பண்ணாங்கன்னா என்ன ஒரு யூஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன அப்படி காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து ஸ்கூல் போகிறாங்க, அவங்கள பார்த்துக்கவே நேரம் இருக்க மாட்டேங்குது. இதில் வீடியோ எடுத்து எங்கே எடிட் பண்ணி போடுறது அப்படின்னு நான் போட முடியல. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாதிரி சின்ன யூடியூபர்கிட்டலாம் வந்து ஒரு வியூஸ் போகிறதே வந்து பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். ஆனால் அந்த வியூஸ் போகிற வியூஸ் வந்து இடையிலேயே அந்த வியூஸ் வந்து நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க போடுறவங்களுக்கோ இல்லை அந்த மாதிரி ஒரு அனுபவப்பட்டவங்களுக்கு வந்து அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். அதை பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். என்ன அப்படின்னா, நான் வந்து யூடியூப்பில் வந்து போடுறோம், ஓன் கண்டென்ட் எடுத்து நம்ம போடுறது கிடையாது. ஏதாவது சினிமா சாங்கு இல்லை வந்து யாராவது ஓன் கண்டென்ட் எடுத்து போடுறவங்க ரீல்ஸ் தான் நம்ம எடுத்து போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி போடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சில டைமில் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ரீமேக்ஸை ஆஃப் பண்ணிடுறாங்களா இல்லை அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுறாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த வியூஸ் வந்து அன்லிஸ்டடில் போயிடுது. அப்போ வந்து ஒரு என்னோட ரீல்ஸில் ஒரு 10,000 வியூஸ் மாதிரி அன்லிஸ்டடில் இருக்குது. நல்லா 5000 வியூஸ் போனது, 2000 வியூஸ் போனது, 1500 வியூஸ் போனது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது பண்ணிட்டாங்க, அன்லிஸ்டடில் போட்டு வச்சுருக்க மாதிரி ரீமேக்ஸை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்களா டெலீட் பண்ணாங்களா வீடியோவை என்னன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி போகும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் வந்து நல்லா பார்த்து நினச்சி பாருங்கள். ஒரு சின்ன யூடியூபர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம நல்லா ஆகணும் அப்படிங்கிறனால தான் வந்து யூடியூப்குள்ளேயே வராங்க. ஆனால் வந்து அதை நீங்கள் உங்கள் கண்டென்ட் எடுத்து போடுறதுனால நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து போடுறீங்க, ஆனால் அதை நீங்கள் என்ன செய்யணும்னா, அடுத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா அதில் வந்து ரீமேக்ஸ் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு வேற ஒரு பாட்டு போட்டு அந்த மாதிரி வந்து நிறைய வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? உங்கள் வீடியோ வந்து அடுத்தவங்க போட முடியாத அளவுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வழியை செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் அதை ரீமிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ரீமிக்ஸ் எல்லாம் ஆன் பண்ணி வச்சிடுறீங்க, அதையும் நாங்கள் எடுத்து போட்டுடுறோம். ஆனால் அதை நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு சில டைமில் அதை டெலீட் பண்ணிடுறீங்க, இல்லைனா வந்து ரீமிக்ஸ் ஆஃப் பண்ணிடுறீங்க. அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய ரீச் கிடச்சிரும். ஏன்னா உங்கள் வீடியோ வந்து ஒரு 1000 பேர் எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த 1000 பேருக்குமே வந்து 1000க்கு மேலே தான் வியூஸ் போகும். அவங்க வியூஸை பார்க்குறவங்க, அந்த வீடியோ பார்க்குறவங்க எங்களை மட்டும் பார்க்க மாட்டாங்க, உங்கள் வீடியோவும் பார்ப்பாங்க, நீங்கள் போட்ட வீடியோவையும் பார்ப்பாங்க. அப்போ உங்களோட வீடியோ நல்லாயிருக்கும் அப்படின்னால உங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க, எங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீடியோ வந்து டெலீட் பண்ணிடுறீங்க போல.
ஆனால் எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த ஒரு கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு, ச்சே என்னடா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணிட்டு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படின்னா ரீமிக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வீடியோ போடுங்க. அது உங்கள் வீடியோவை யாருமே எடுத்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வந்து ரீமிக்ஸ் அடுத்தவங்க பண்ணாங்கன்னா என்ன ஒரு யூஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வியூஸும் நிறைய போகும். அப்போ தான் வந்து நீங்கள் உலகத்தில் நிறைய இடத்துக்கு தெரிவிங்க. நீங்கள் வீடியோ போடுறீங்க, நான் மட்டும் போட்டால் போதும், மற்றவங்க யாரும் போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் ஒரு பிரபலமாக ஆக முடியாது இல்லையா? உங்களை நாங்கள் ரீமிக்ஸ் பண்ணுறதுனால தான் நீங்கள் நிறைய இடத்துக்கு போகிறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தேவைப்படுறாங்க, வராங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு நல்ல பயனும் அதில் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து ரீமிக்ஸ் பண்ணுறதை வந்து ஆஃப் பண்ணாமல் இருங்க. இந்த விஷயத்த நான் ஏன் கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்போ வந்து ஒரு 10,000 வியூஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. 5-6 வீடியோ வந்து அன்லிஸ்டடில் விழுந்துருச்சு. அது ஏன் விழுந்துச்சு அப்படின்னா, இமெயிலேருந்து மெசேஜ் வருது, அவங்க வந்து மியூட் பண்ணிட்டாங்க, ரீமிக்ஸ் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து மெசேஜ் வருது இமெயிலேருந்து. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எவ்வளவோ கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு வழியில் நம்ம கொஞ்சம் நல்லா முன்னேறினா போதும் அப்படின்னு நினச்சி தான் யூடியூப்பில் வரோம். ஆனால் ஏன் அதையும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து ஒரு சின்ன யூடியூபர்களுக்கும் ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் தான் தரீங்க. அதை வந்து கடைசி வரைக்குமே அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் தரணும். அதை நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வியூஸ் ஏதோ ஓடுற வியூஸும் கம்மியாயிடுது. அதான் உங்ககிட்ட நான் சொல்லலாம்னு பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி யாரெல்லாம் அனுபவப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனல் போய் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒரிஜினலாக கண்டென்ட் எடுத்து போடுற எல்லா யூடியூபர்களுக்குமே வந்து நான் இந்த ஒரு விஷயத்த சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் சொல்லிட்டேன். பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.